சிறையில் வாடும் கணவன் யாழ் விடுதியில் சட்டத்தரணியுடன் பிடிபட்ட மனைவி. நாடாளுமன்ற பணம் கையாடல், கைதாவாரா அர்ச்சுனா எம்பி? மனைவி மகளுக்கு தந்தை செய்த கொடூரம். விடுதலை புலிகளின் தலைவரை உயிருடன் கொண்டு செல்ல முற்பட்ட மேற்குலகம், பகைத்துக் கொண்ட மஹிந்த. கடவுச்சீட்டு பிரச்சினைக்கு தீர்வு, யாழ் மக்களுக்கு அரசாங்கத்தின் மகிழ்ச்சி செய்தி. நாட்டை விட்டு வெளியேற தயாராகும் வைத்தியர்கள், வெளியான அதிர்ச்சி தகவல்கள். கொழும்பின் உயரமான கட்டடத்தில் அடுத்தடுத்து தீ விபத்து, வெளியான காரணம். முன்னாள் ராணுவ சிப்பாய் செய்த மோசமான செயல். யாழ்ப்பாணத்தில் உள்ள விடுதியொன்றில் பண மோசடி வழக்கு ஒன்றில் விளக்கமறியலில் சிறையில் இருக்கும் சந்தேக நபரின் மனைவியுடன் அந்த வழக்கில் வாதாடிய சட்டத்தரணி ஒருவர் தங்கிய சம்பவம் ஒன்று வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இச்சம்பவம் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், பண மோசடி வழக்கு ஒன்றின் பெண்ணின் கணவன் விளக்கமறியலில் உள்ள நிலையில் சந்தேக நபருக்காக வாதாடிய சட்டத்தரணி கைதியின் மனைவியும் விடுதி அறையில் நிறைவேறியில் இரவிரவாக இருந்ததாக அந்த விடுதியின் பணியாளர்கள் மூலம் தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறித்த சட்டத்தரணி தனது காரில் முப்பது வயது மதிக்கத்தக்க பெண்ணை கூட்டி வந்து விடுதி அறையில் இவ்வாறு இருந்துள்ளார். இந்த நிலையில் குறித்த பெண் நள்ளிரவின் பின் அறைக்குள் தொடர்ச்சியாக வாந்தி எடுத்த நிலையில் பெண்ணை அங்கேயே விட்டுவிட்டு அதிகாலை சட்டத்தரணி தனது காரில் எஸ்கேப் ஆகிவிட்டதாக தெரிய வருகிறது. இந்த நிலையில் அறையில் அரைகுறை மயக்கத்தில் இருந்த பெண்ணை மீட்ட பணியாளர்கள் பெண்ணிடம் விசாரித்த போதே தான் விளக்கமறியலில் இருக்கும் ஒருவரின் மனைவி என கூறியுள்ளார். யாழ்ப்பாணத்தில் உள்ள வழக்காளியுடன் சமரச பேச்சுக்கள் நடத்த சட்டத்தரணி தன்னை கூட்டி வந்ததாகவும், ஆனால் வழக்காளி சட்டத்தரணியை சந்திக்க மறுத்ததால் நேரமாகிவிட்டது என கூறி தன்னை விடுதியில் தங்க வைத்ததாகவும் பெண் கூறியுள்ளாராம். அத்தோடு குளிர்பானம் என கூறி மதுபானத்தை தனக்கு கொடுத்து மயக்கிவிட்டதாகவும் பெண் விடுதி பணியாளர்களிடம் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற பணத்தை கையாளல் செய்த விவகாரம் தொடர்பாக யாழ் மாவட்ட சுயேட்சை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவிடம் விளக்கம் கோரப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இது தொடர்பாக தான் எந்த ஒரு விளக்கத்தையும் தரப்போவது இல்லை, எதனையும் தான் நிரூபித்து நியாயப்படுத்த வேண்டியது இல்லை என்று அவர் விளக்கம் கொடுத்துள்ளார். இந்த நிலையில் அவரை கைது செய்து விசாரணை நடாத்த வேண்டும் என்று நாடாளுமன்ற திரைசேரி நிர்வாகி ஒருவர் கருத்து வெளியிட்டுள்ள நிலையில் அவரை போலீசார் மீண்டும் கைது செய்து விசாரணை நடத்தக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே அர்ச்சுனா எம்பி பயணித்த கார் வேகமாக சென்றது என்று போலீசார் மறைக்க அவர்களோடு தர்க்கத்தில் ஈடுபட்டு அது தொடர்பாகவும் போலீஸ் விசாரணையில் சிக்கியுள்ளார் எம்பி அர்ச்சுனா.
தற்போது இந்த விசாரணையும் இடம்பெற உள்ள நிலையில் நாடாளுமன்றம் சென்றது முதல் அடிக்கடி இவ்வாறான சிக்கலில் சிக்கிக்கொள்ளும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா எப்படி தமிழர்களின் பிரச்சினையை பற்றி பேசப்போகிறார்கள் என மக்கள் அங்கலாய்க்கின்றனர். புத்தளத்தில் தனது மகள் மற்றும் மனைவியை கூர்மையான ஆயுதத்தால் தந்தை கொடூரமாக தாக்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்று நண்பகல் இடம்பெற்ற இந்த தாக்குதலில் காயமடைந்த இருவரும் புத்தளம் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். எனினும் சிகிச்சை பலனின்றி மனைவி உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் புத்தளம் கலடிய பகுதியைச் சேர்ந்த ஐம்பது வயதுடையவர் என போலீசார் தெரிவிக்கின்றனர். குடும்ப தகராறு காரணமாக இந்த கொலை நடந்திருப்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர் பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்றுள்ளார். அவரை கைது செய்வதற்கான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனை உயிருடன் கொண்டு செல்ல மேற்குலக நாடுகள் முற்பட்டன. அதற்கு மகிந்த இடம் அளிக்கவில்லை. மேற்குலகை பகைத்துக் கொண்டுதான் மகிந்த போரை முடிப்பதற்கு அரசியல் தலைமைத்துவம் வழங்கினார் என்று முன்னாள் அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் குறிப்பிடுகையில், மேற்குலக நாடுகளை பகைத்துக் கொண்டுதான் மஹிந்த ராஜபக்ச போரை முடிவுக்கு கொண்டு வந்தார். போர் முடிவடைவதற்கு இரண்டு வாரங்களுக்கு முன்னதாக இங்கிலாந்து மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகளின் வெளிவிவகார அமைச்சர்கள் வந்தனர். அமெரிக்காவிலிருந்தும் குழு ஒன்று வந்தது. போரை நிறுத்துமாறு மஹிந்த ராஜபக்சவிடம் அவர்கள் வலியுறுத்தினார்கள். ஏனெனில் பிரபாகரனை உயிருடன் கொண்டு செல்ல முயற்சித்தனர். அவர்களின் கோரிக்கைக்கு செவிமடுக்காமல் மஹிந்த போரை முடிவுக்கு கொண்டு வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வடமராட்சி சமரின் போது இந்தியா பருப்பு போட்ட வேளை அந்த காலத்தில் அத்தியாவசிய பொருட்களை விமானத்தின் வழியாக மக்களுக்கு வழங்கினர். இதில் பருப்பு அதிகமாக வழங்கப்பட்டமை சுட்டிக்காட்டத்தக்கது. ஜே ஆர் ஜெயவர்தன போரை நிறுத்தினார். அன்று போரை நிறுத்தியிருக்காவிட்டால் நான்கு ஐந்து நாட்களில் போர் முடிந்திருக்கும். வெளிநாடுகளுக்கு பணிந்து அன்று போரை நிறுத்தினார்கள். மஹிந்த ராஜபக்ச வெளிநாட்டு அழுத்தங்களுக்கு அடிபணியவில்லை. மேற்குலகை பகைத்துக் கொண்டு போரை முடிக்க அரசியல் தலைமைத்துவத்தை வழங்கினார். அதனால் தான் மஹிந்தவுடன் மேற்குலகம் பகையாக உள்ளது. தமிழ் பிரிவினைவாத டயஸ்போராக்களும் அவர் மீது பகை வைத்துள்ளனர். இதனால் மஹிந்தவுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் உள்ளது என தெரிவித்துள்ளார். கடவுச்சீட்டு பிரச்சினைக்கு தீர்வு காணும் நோக்கில் யாழ்ப்பாணத்தில் புதிய குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களத்தின் அலுவலகத்தை திறக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலு தெரிவித்துள்ளார். பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சில் குடிவரவு மற்றும் குடியகழ்வுத்துறை அதிகாரிகளுடன் நேற்று நடைபெற்ற கலந்துரையாடலில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது தினசரி வழங்கப்படும் கடவுச்சீட்டுகளின் எண்ணிக்கையை அதிகரிக்கவும் முடிவு செய்யப்பட்டுள்ளதாக அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் சுமார் ஏழாயிரம் வைத்தியர்கள் நாட்டை விட்டு வெளியேற தீர்மானித்துள்ளனர் என்றும் சுமார் இரண்டாயிரம் வைத்தியர்கள் ஏற்கனவே நாட்டை விட்டு வெளியேறி வெளிநாடுகளில் பணியாற்றி வருகின்றனர் என தகவல்கள் வெளியாகியுள்ளது.
குறித்த விடயத்தை அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் செயலாளர் வைத்தியர் பிரபாத் சுகதாச தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மேலும் ஐயாயிரம் வைத்தியர்கள் தங்கள் வெளிநாட்டு கடவுச்சீட்டுகளை பெற்றுள்ளனர் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரவு செலவு திட்டம் மூலம் வைத்தியர்களுக்கு அவர்களின் உரிமைகளை வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்காவிட்டால் நாடு முழுவதும் உள்ள வைத்தியசாலைகளில் ஏழாயிரம் வைத்தியர்களுக்கு பற்றாக்குறை ஏற்படும் என்றும் அவர் வலியுறுத்தினார். நாட்டில் வைத்தியர்கள் தங்கியிருப்பதை நீடிப்பதன் மூலம் இலவச சுகாதார சேவைகளை பெறுவதை நோக்கமாக கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்துக்கான முன்மொழிவை அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் சமர்ப்பித்துள்ளது. அரசாங்க வைத்திய அதிகாரிகள் சங்கம் இந்த முன்மொழிவுகளை ஜனாதிபதியிடம் சமர்ப்பிக்கும். அனைத்து வகை வைத்தியர்களுக்கும் தகுதிகள், செயல்திறன் மற்றும் சந்தை மதிப்பு ஆகியவற்றின் அடிப்படையில் ஒரு தனித்துவமான சம்பள அமைப்பு அறிமுகப்படுத்தப்பட வேண்டும் என பிரபாத் சுகதாசா தெரிவித்துள்ளார். கொழும்பின் மிக உயரமான கட்டிடமாக கருதப்படும் கிறிஸ் கட்டிடத்தில் ஏற்பட்ட இரண்டு தீ விபத்துகளுக்கான காரணத்தை தீயணைப்பு திணைக்களம் வெளியிட்டுள்ளது. இந்த விபத்து குறித்து தீயணைப்பு திணைக்களம் தற்போது முதற்கட்ட விசாரணைகளை தொடங்கியுள்ள நிலையில் கட்டிடம் தீப்பிடிக்க காரணமான சில காரணிகளை கண்டுபிடித்துள்ளனர். அதன்படி கட்டிடத்தின் இரும்பு பாகங்களை பாதுகாப்பற்ற முறையில் எரிவாயு கட்டர் மூலம் வெட்டியதே தீ விபத்துக்கான முக்கிய காரணம் என்று அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் மீண்டும் இரும்பை வெட்டி அகற்ற எரிவாயு கட்டர்களை பயன்படுத்த வேண்டாம் என்று தீயணைப்பு திணைக்களம் சம்பந்தப்பட்ட பிரிவுகளுக்கு அறிவுறுத்தியுள்ளதுடன் இது தொடர்பாக ரசாயன பகுப்பாய்வாளரின் அறிக்கையும் கோரப்பட்டுள்ளது. கிறிஸ் கட்டிடத்தின் முப்பத்தைந்தாவது மாடியில் நேற்று முன்தினம் தீ விபத்து ஏற்பட்டதுடன் பின்னர் நேற்று இருபத்தி நான்காவது மாடியிலும் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இதன் விளைவாக தீயை அணைக்க தீயணைப்பு திணைக்களம் இரண்டு சந்தர்ப்பங்களிலும் தலா மூன்று தீயணைப்பு வாகனங்கள் என மொத்தம் ஆறு தீயணைப்பு வாகனங்களை பயன்படுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இதற்கிடையில் கிறிஸ் கட்டிடத்தில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதுடன் இதற்காக இருபது காவல்துறை அதிகாரிகள் கொண்ட குழு நிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. ராகம தலகொள்ள பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் மூதாட்டியை கூரிய ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்துவிட்டு சடலத்தை தீ வைத்து எரித்த முன்னாள் ராணுவ சிப்பாய் ஒருவர் ராகம போலீசாரால் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் ராகம தலகொள்ள பிரதேசத்தில் வசிக்கும் முப்பத்தி ஒன்பது வயதுடைய முன்னாள் ராணுவ சிப்பாய் ஆவார். முன்னாள் ராணுவ சிப்பாய் கடந்த ஐந்தாம் திகதி ராகம தலகொள்ள பிரதேசத்தில் உள்ள வீடொன்றிற்குள் அத்துமீறி நுழைந்துள்ள நிலையில் அங்கிருந்து எழுபத்தி ஆறு வயதுடைய மூதாட்டி ஒருவரை கூரிய ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்துவிட்டு பின்னர் சடலத்தை தீ வைத்து எரித்து அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார். இந்த நிலையில் மூதாட்டியின் கணவரும் மகனும் வர்த்தக நிலையத்தை மூடிவிட்டு மீண்டும் வீடு திரும்பியுள்ள நிலையில் மூதாட்டி சடலமாக கிடப்பதை கண்டு உடனடியாக போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளனர். இதனையடுத்து போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சந்தேக நபரான முன்னாள் ராணுவ சிப்பாய் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் நீதிமன்ற வழக்கு விசாரணை ஒன்றிற்கு தேவையான பணத்தை பெற்றுக் கொள்வதற்காக குறித்த வீட்டிற்குள் அத்துமீறி நுழைந்து பணம் மற்றும் பெறுமதியான பொருட்களை திருட முயன்றுள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது.
இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை ராகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.